Hi viewers, welcome to my channel Pasumai Anand. பாரம்பரியத்தை காப்போம், முன்னோர் சொல்படி கேட்போம். நம்ம யானை பாகனும் ஆஸ்கார் நாயகனுமான யானை பாகன் நம்ம Bomman Bellie அவங்க கூட ஒரு நாள் நம்ம அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். கூட லைஃப் ஸ்டைல் பற்றி எல்லாம் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். யானைகள் எப்படி வளர்க்குறது, என்னென்ன பண்ணுறாங்கன்னு விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். அதை இந்த வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த வீடியோட முடிவில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க தற்போதைய நிலைமையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய பார்ட் பார்ட்டாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள். ஒரு யானை பாகன் யானை மீது வைத்த காதல் எவ்வளவென்று இதை பார்ப்போம்.
ம்.
யானை வந்து நம்ம குழந்தைங்க மாதிரி இப்ப சின்ன குட்டியில எடுத்து வளர்த்தினாலும் அது
ஆ.
நீயும் போ.
பாசமா இருந்து நம்ம கிட்ட பழகுனாலும் எவ்வளவு வருஷம் கழிச்சு அப்ப அந்த யானை இப்ப எல்லாம் கண்ணு தெரியாது.
ம். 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 ம்.
அந்த போய் கூப்பிட்டாலும் அந்த குரல் கேட்ட போதும், அந்த குரல்ல போய் காது அடிச்சுட்டு நமக்கு சத்தம் போட்டு கூப்பிடும்.
ம். ஆ. வரும். பின்னாடி வந்துரும் யானை. ஆ. யானையோட தன்மை அதான். எவ்வளோ வருஷம் ஆனாலும் ம்.
ஆமா, எவ்வளவு வருஷம் ஆனாலும் அது மறக்காது.
ம்.
அதுக்கு நம்ம எவ்வளவு இது பண்ணிருக்கோமோ, நல்லா பண்ணிருக்கோமோ, அந்த அந்த இது வச்சிருக்கும்.
ம்.
அது ஞாபகம் வச்சுட்டே இருக்கும்.
ம். ஞாபகம் வச்சுக்கும், ஞாபகம் சக்தி.
இது இவர் இருந்தா இருக்கும்போது நான் இப்படி பண்ணாரு, செஞ்சாரு, நல்லா பண்ணாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இது இருக்கும், டென்ஷன் மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஞாபக சக்தி ஜாஸ்தியா இருக்கும்.
ம். பண்ணாரு. ஆ. ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். நல்லவங்க யார் கெட்டவங்க யார் ரொம்ப அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும்.
ஆமா, அந்த அப்ப வந்து சிலவங்களுக்கு என்ன ஆகுன்னா, யானை வந்து கட்டி வச்சுட்டு சாப்பாடு போடுறதுக்கு கோபத்துல இருக்கும்.
ம். ம். ம்.
இப்ப நம்ம வந்து காட்டுல விட்டு மேய்ச்சி அதுக்கு சாப்பாடு, நல்லா சாப்பாடு, அது குளிக்க வைக்கிறது, எப்படி பராமரிக்கிறது, அது நம்ம நல்ல முறை பண்ணானா அது எவ்வளவு வருஷம் கழிச்சு நான் நீங்க போய் கூப்பிட்டாலும் அந்த குணத்தை அது மறக்காது.
ம். மறக்காது.
வந்து காட்டுல வந்து எப்படி தெரியுங்களா, காட்டுல வந்து அம்மா இல்லாத குழந்தைங்க, அது அம்மா இல்லாத குழந்தைங்க வந்து அம்மா இறந்துருச்சு.
ம். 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 ம்.
இறந்தனாலன்னா ஊருக்குள்ள வரும்போது நாயெல்லாம் பிடிச்சி கடிச்சு உடம்பெல்லாம் ரொம்ப புண்ணாகி ரொம்ப மோசமா இருந்துச்சு.
ம். ம்.
காட்டுக்குள்ள இருந்து அது இறந்துருக்கும்.
ம். ம்.
அது என்னாச்சுன்னா தேன்கனி கோட்டை ஒசூர் பக்கத்துல.
ம். ம்.
அப்ப அந்த யானை பிடிச்சி வச்சிருந்தேன்.
ம்.
அப்ப நான் இங்க போகும்போது ரொம்ப மோசமா இருந்துச்சு.
ம். ம்.
அப்ப அது பால் குடிக்கிறது இல்லை, ஒண்ணுமே குடிக்கிறது இல்லை. அப்புறம் சரி என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் கடவுள் நினைச்சேன், இதெல்லாம் நீ கொடுத்த வேலை தான், இப்போ இது காப்பாத்துறியோ இல்லைன்னு தெரியாது, நான் வந்ததுக்கு நீ நல்லா பேர் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் போய் அது ஜாயிண்ட் பண்ணி கொஞ்ச நாளுக்குள்ள நல்லா அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல.
ஆ, ஆ. ம். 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 ம்.
ஒரு 1.5 மாதம் இருந்து அங்கிருந்து போய் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அது ஒரு படம் எடுத்து ஆஸ்கார் லெவலில் போய் வாங்கிருச்சு அந்த குட்டிங்க.
ம். வாங்கிருச்சு. ஆனா குட்டி ரெடி ஆயிருச்சு அப்புறம்.
நல்லா பெருசாயிடுச்சு இப்போ.
ஆ? ஓ! நீங்க போக ரொம்ப புண்ணு புண்ணாலாம் இருந்தது. அது
இப்போ
அதுதான் இந்த டாக்குமெண்ட்ல ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
இது கொஞ்சம் நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பார்த்துருக்கலாம் அந்த குட்டி.
அந்த குட்டியவா?
பெருசு 10 வயசு ஆயிடுச்சுங்க அது.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
பேர் என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
ரகு, ரகு.
ரகு ரகு.
அந்த யானைக்கு பேரு தான் ரகு.
ஆமா, இன்னொரு குட்டி இருக்கு அம்மு.
ஆ, ஆமா. ஆ.
அது வந்து சத்தியமங்கலம் வந்த குட்டி.
ம். ம்.
இது ரகு வந்து தேன்கனி கோட்டையில இருந்து வந்தது, ஒசூர்.
ஒசூர்லேருந்து. ஆ,
ஆமா, ஐயூர் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்களா,
ஆ.
நீ நீ அங்கே போ, நான் காட்டுறேன்.
ஐயூர் கெஸ்ட் ஹவுஸ்ல பிடிச்சி வச்சிருந்தேன் அந்த மாதிரி யானை.
ஓ! ஆனா புண்ணெல்லாம் ரெடி பண்ணி யானை ரெடி பார்த்து பார்த்து.
எல்லாம் இப்படி புடி இதெல்லாம் ரெடி ஆகி அடிக்க மாட்டோம்.
ஆனா உங்களை யானை பார்த்துக்க ரொம்ப.
அதுக்கு நல்ல முறை சாப்பாடு கொடுப்போம், நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுவோம்.
அக்கா கூட போய் உட்காந்துக்க அந்த அக்கா கிட்ட.
ம்.
அந்த மாதிரி அது பண்ணனா அதே மனசுல வச்சுக்கோ, இவர் கூட இருந்துச்சுன்னா எனக்கு சாப்பாடு காலத்துக்கு கஷ்டமா இருக்காது, நல்லா பண்றாரு, நம்மளுக்கு நல்லா சாப்பிட வைக்கிறாருன்னு சொல்லி நல்லா இதா இருக்கும்.
ம். ம்.
எந்த கோபம் வந்தா கூட அந்த கோபத்தை கொஞ்சம் இது பண்ணிடும்.
ம். ம்.
ம்.
ஆனா யானை வந்து மதம் வர டைம்ல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா வேலை செய்யும்.
கேர்ஃபுல்லா வேலை செய்யணும்.
அது மட்டும்தான், மற்ற டைம்ல எதுவுமே பண்ணாது, செய்யாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு யானைக்கு.
ம், ம், ம்.
யானை மதம் வர்றது எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க?
அது ஒரு வருஷத்துல ஒரு யானைக்கு வந்து 10 வயசுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுங்க.
அப்படிங்க.
அது இங்க ஒரு கண்ணுக்கிட்ட ஒரு ரோல்ஸ் இருக்கு, கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். இங்க ஒரு ரோல்ஸ் இருக்கும், அந்த ரோல்ஸ்ல அப்படியே ஆப்ப மாதிரி உப்பிடும்.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
உப்பு நான் என்ன ஆகுன்னா தேங்காய் எண்ணெய் மாதிரி ஒழுகிட்டே இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப தூரத்துக்கு ஸ்மெல் அடிக்கும். அது தெரியாததுக்கு ஒன்றும் தெரியாது நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம்.
ஆ, ஆ. கூடயே இருக்கிறவங்களுக்கு அது தெரியும்.
அது மாதிரி காட்டு யானைக்கு எந்த யானைக்கு இருந்தாலும் அது காட்டு கண்டுபிடிச்சிரும்.
ம், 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 ம்.
நம்ம யானை எப்படி போட்டாலும் போகாது.
எப்படி யானை பார்த்தியா?
அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும் அதுக்கு.
அந்த இத வந்துச்சுன்னா மதம் பிடிக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா, 20 வயசுக்கு மேலதான் ஸ்டார்டிங்கே ஆகும்.
ஆகும். ஆ, 20 வயசு வரையும் ஒண்ணும் ஆகாது யானைக்கு.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இது இருக்கும்.
ம்.
20 வயசு வரைக்கும், 10 வயசு ஸ்டார்டிங் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா வரும். அப்ப நமக்கு பிடிச்ச யானை இந்திரன்ட்டு ஒரு யானை இருக்கு சார், இந்தர்.
என்ன உங்களுக்கு? இந்திரன். ஆ, இந்தர்.
ஆமா, அது நல்லா பேர் வாங்கின, பேர் புகழ் வாங்கின யானை அது.
ஆ, ஆ. ஓ! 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 ஆ.
சஃபாரியில ரைடு சஃபாரி இருக்குல்ல, அதே மாதிரி ஒர்க்ல யானை மரம் தூக்குறதுல, கோயில்ல, அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் நான் போயிருக்கேன்.
ஆ. ம். ம். ம், ம், ம்.
ஆனா அந்த மாதிரி யானை இப்ப வந்து இல்லை இருக்கு, கண்ணு தெரியாது, பார்வை கம்மியாயிருச்சு, இப்போ வயசாச்சுல, ரிட்டையர்டா.
இல்ல. இப்ப அந்த யானை எங்க இருக்கு? ஓ! அந்த மாரி வயசா ரிட்டயர்ட் ஆனா காட்டுல விட்டுருவாங்களா? இல்ல எப்படி?
இல்ல இல்ல விட மாட்டாங்க, இங்கே நம்ம கேம்ப்ல வச்சுக்குவாங்க.
ஆ. கேம்ப்லயே தான் வச்சுக்குவாங்க.
ஆனா இந்த அந்த யானை வந்து அந்த கேம்ப் இருக்கு, அபயாரண்யத்தில் ஒரு கேம்ப் இருக்கு, போகும்போது ஒரு கேம்ப் இருக்குல்ல, அபயாரண்ய கேம்ப், அங்க இருக்கு.
ஆ, ஆ. ஆமாமா. அபிராம் ஆமா.
அதுக்கு கண்ணு தெரியாது. இப்போ எல்லாம் கையில தான் இது பார்த்து பார்த்து போகும் போகும்.
ஆ. ம், ம், ம்.
எல்லாம் நான் மோப்ப சத்தியெல்லாம் கையில தான், தும்பிச்சிக்கை இருக்குல்ல, அதை வச்சுட்டு அப்படியே அப்படியே பண்ணிட்டு போகும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அதுதான் பிடிச்ச யானை, அதுதான் மெயினா.
இந்திரன். அது பேரு என்ன?
இந்தர் இந்தர்.
இந்தர்.
ஆமா, இப்போ 60 வயசுக்கு மேல.
இப்ப போயிருக்காரு காட்டுக்குள்ள போய்.
நீங்க எந்த வயசுல இருந்து வளர்த்துறீங்க அந்த யானைய?
நான் 84 அதுக்கு போஸ்டிங் போட்டாங்க.
ஆ, ஆ. ஓ! 84.
ஆமா.
84 தான் நான் பொறந்தேன். என் வயசு அது அந்த யானைக்கு 41 வயசாச்சு. 84 மார்ச் 20ஆம் தேதி நான் பொறந்தேன்.
அப்ப அந்த யானைக்கு வந்து வயசு 10, 20 வயசுக்கு மேல இருக்கும்.
அப்ப நானும் அந்த யானை மாரி தான். யானை வயசு. என் பேர் ஆனந்த்.
சரி.
Pasumai Anand channel ஒரு 100 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். உங்களை எடுத்து போடுற இந்த தருணம் ரொம்ப மகிழ்ச்சி தரமாக எனக்கு இருக்குது. என்னால் முடிஞ்ச உதவியும் என் வியூவர்ஸ்ட்டு முடிஞ்ச உதவியும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்வேன். நன்றி.